அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது உடனடி பண தேவைக்கு மட்டும் இந்த முறையை பயன்படுத்துங்க இந்த நம்பரை உங்களோட இடது மணிக்கட்டுல எழுதி வைங்க பணம் ஏதாவது ஒரு வகையில் நிச்சயம் உங்களை வந்தே சேரும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நேரமும் பயன்படுத்த வேண்டாம் ஏதாவது ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது அதே போல் அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு அடக்கமுள்ள ஒரு அமௌண்ட்டாக இருந்தது அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை பயன்படுத்துங்க நிச்சயமாக எதாவது ஒரு வகையில் பணம் உங்களை வந்து சேர ஆரம்பிக்கும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் மற்றும் இந்த முறையை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பயன்படுத்தி வெற்றியும் கிடச்சிருக்கு இதை நிறைய பேருக்கு வெற்றியும் கிடச்ச ஒரு முறை இந்த முறை எப்படி வேலை செய்யுது இதை எப்படி பயன்படுத்துகிறோம் எல்லாத்தையும் நான் தெளிவா உங்களுக்கு இந்த வீடியோல கொடுக்குறேன் அதனால முழுமையா பார்த்து அதன்படி ஸ்டெப் பை ஸ்டெப் பயன்படுத்துங்க முதல்ல நம்பரை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த உலகத்தை ஆளக்கூடியது மூலமாக அதோடைய அளவீடு கணக்கீடு மூலமாகதான் உடகும் மற்றும் இந்த உலகமும் இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க அதே போல ஒன்பது கிரகங்கள் இருக்கு அந்த ஒன்பது கிரகங்களுக்குமே ஒவ்வொரு கிரகத்துக்குரிய நம்பரும் இருக்கு அந்த ஒவ்வொரு கிரகத்துக்குரிய நம்பர் நபரும் ஒன்று சேரும் போது அதாவது ஒரு குறிப்பிட்ட கிரக எண்ணிக்கையில சேரும் போது அதை நமக்கு தேவையான வகையில பயன்படுத்த முடியும் இதை தான் உங்களுக்கு நீங்க நியூமராலஜி அப்படிங்கறதுல கேள்விப்படுவீங்க அது என்ன நியூமராலஜி அப்படின்னு கேட்கும் போது ஒருத்தருடைய பெயரையோ அல்லது அவங்களுடைய பிறந்த தேதியோ அவரோட மனதுல அச்சடிச்ச ஆணி போல இருக்குமே இதையே சரியான வகையில அவருக்கு தேவையான சக்தி ஊட்டக்கூடிய நம்பரா ஆட் பண்ணும்போது அது அவருக்கு வெற்றி மேல வெற்றியா குவிக்க ஆரம்பிக்கும் இது நியூமராலஜி இதே போலதான் கிரகங்களுடைய எண்ணிக்கையை வைத்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நிறைவேற்றுவதற்கு கிராப்போவே நம்பர் பயன்படும் சொல்லக்கூடிய இந்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராப்போவே நம்பர் இது வந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு நம்பர் மட்டும்தான் இந்த நம்பரை சரியான வகையில பயன்படுத்தும்போது சின்ன சின்ன அமௌண்ட் நம்ம கைக்குள்ள அடக்கக்கூடிய அமௌண்ட் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க இப்போ எனக்கு ஒரு ஐநூறு தேவை அப்படின்னா இது எழுதிட்டு ஐநூறு ரூபாய்க்கு நீங்க போகஸ் பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு ஒரு கிடைக்கும் உடனே எனக்கு அஞ்சாயிரம் கோடி வேணும் பத்தாயிரம் கோடி வேணும் அப்படின்லாம் கேட்காதிங்க உங்களுடைய லெவலுக்கு அந்த அமௌண்ட் வந்து கைக்குள் அதாவது ஒரு சின்ன அமௌண்டா இருக்கிற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்குமே சோ உங்களுடைய அளவை பொறுத்து நீங்க கேட்கக்கூடிய அமௌண்ட் வைங்க ரொம்ப அர்ஜென்ட்டா பணம் தேவைப்படுது அப்படிங்கிறப்ப நைட்டு அப்படின்னா அடுத்த நாள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு இந்த பணம் கிடைக்க ஆரம்பிக்கும் இப்போ நம்ம இது எப்படி அடையிறது அப்படின்னு பார்க்கலாம் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் அல்லது ப்ளூ கலர் பெண் எடுத்துக்கோங்க இல்லை க்ரீன் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ஆனால் கலர் வந்து முக்கியம் கிடையாது ஏன்னா ஏன் க்ரீன் பெஸ்ட் அப்படின்னா பணம் பண ஆகர்ஷணம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே பச்சை நிறம் வந்து பார்த்திங்கன்னா சிறந்ததாக குறிப்பிடப்படுது அதனால தான் க்ரீன் கலர் பெஸ்ட்டு அப்படிங்கிற வார்த்தையை நான் யூஸ் பண்ணேன் அந்த க்ரீன் கலர் பெண் எடுத்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான ஒரு இடம் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெட்டே பெட்டராக தான் இருக்கும் உங்களை யாரும் ஒரு ஒரு மணி நேரம் தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் பெட்டில் போய் உட்காருங்க இதை பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக தூங்க தான் செய்யணும் எக்காரத்தை கொண்டு அதன் பிறகு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா

சில நாள் உங்களுக்கு ஏதாவது உங்கள் மனசை ரொம்ப தாக்கக்கூடிய ஏதாவது ஒரு இம்பாக்ட் இருந்தால் அன்னைக்கு இதை பண்ணாமல் இருக்கிறது பெட்டர் ஏன்னா ஏதாவது ஒரு ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு காலையில் அது உங்கள் மனசை ரொம்ப பாதிப்படையை வச்சிருக்கு உங்கள் மேனேஜர் உங்களை ஒரு சத்தம் போட்டாங்க திட்டிட்டாங்க அப்படின்னா அந்த பாதிப்பு உங்கள் மனசில் இருக்கும் அப்போ இதை பண்ணும்போது பெருசாக உங்களுக்கு ரியாக்ட் ஆகாது ஆனால் எனக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பு மேலே மனம் கிளியராக தான் இருக்குது அப்படிங்கிற நிலையை வந்துட்டிங்கன்னா அப்போ பெட்டில் போய் உட்காந்துட்டு மெதுவாக மூச்சு இழுத்து மூச்சு வெளியிடுங்க இதை வந்து டபுள் ப்ரீத்திங் மெத்தட் கூட நீங்கள் பண்ணலாம் அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட மூக்கில் வந்து ரெண்டு தடவை மூச்சு காற்று இழுத்து ஒரு தடவை கொஞ்சம் லாங் பீ இப்படி இந்த முறையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டே இருங்க ரெண்டு தடவை மூச்சு காத்த டக்கு டக்குன்னு உள்ள இழுத்து மெதுவாக மூச்சு காத்த வெளியிடும் இது வந்து டபுள் ப்ரீத்திங் வாங்க இந்த முறையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிடங்கள் நீங்கள் பண்ணாவே போதும் ஒரு நிமிடத்தில் உங்கள் மனம் வந்து ஒரு ஃபோக்கஸிங் லெவல் வந்துடும் இன்கேஸ் எனக்கு ஃபோக்கஸ் ஆகலைங்கன்னா திருப்பி எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு நிமிடம் பண்ணுங்க பண்ண பிறகு மனசு அமைதியாயிருச்சுங்க எனக்கு எந்த சிந்தனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வந்த பிறகு உங்களோட பண தேவை எவ்வளவு இப்போ எனக்கு வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்குற ஒரு டெஸ்ட் மாதிரி பண்ணி பார்க்குறேன்னா ஒரு அஞ்சாயிரம் ரூபா அப்படின்னா ஒரு அஞ்சாயிரம் ரூபா உங்களோட மனசில் நினச்சிட்டு உங்ககிட்ட வந்து

51 இந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா உங்களோட கைகளில் வந்து எழுத வேணும் கை மணிக்கட்டு பகுதி இருக்கு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எழுதணும் டுவெண்ட்டி த்ரீ ஃபார்ட்டி அப்படின்னு கையில மெதுவா எழுதிட்டு அதன் பிறகு கண்ணை மூடிட்டு உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும் நீங்க ஆல்ரெடி நினைச்சுங்களோ இப்ப ஃபைவ் தௌசண்ட் நினைச்சீங்கன்னா கண்களை மூடிக்கிட்டு அந்த ஃபைவ் தௌசண்ட் அஞ்சாயிரம் அப்படிங்கிற எண்ணத்தோட இருந்துட்டு அப்படியே படுத்து தூங்கிருங்க அப்படி தூங்கினீங்கன்னா அடுத்த நாள் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும் அதாவது ரோட்ல போறப்ப டோக்கன் ரோட்ல கீழே விழுகுறது அந்த இந்த மாதிரிலாம் கிடையாது ஏதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் வர வேண்டிய காசு உங்களுக்கு வரலாம் யாராவது உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு கொடுக்கலாம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபா கிடைக்கும் கைக்குள் அடங்குற ஒரு அமௌண்ட்டுக்கு பண்ணுங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தாலும் ஒர்க் அவுட் ஆகாது எப்பயாவது ட்ரை பண்ணி பாருங்க அப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் ஆனா நிச்சயமா ஒரு தடவை பண்ணிட்டு ரெண்டாவது தடவை பண்ணால் ஒர்க் அவுட் ஆகாதான்னு கேட்காதீங்க ஆகும் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுங்க நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டா பணம் தேவை இருக்குங்கிறப்ப அந்த நேரத்தில் இதை ட்ரை பண்ணுங்க அடுத்த நாள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் கிடைச்சிருக்கு அதனால உங்களுக்கும் கிடைக்கும் நான் சொன்ன முறையில் நான் சொன்ன மாதிரி மனதை தெளிவடை வைத்து பண்ணுங்க கண்டிப்பா நீங்க கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும் நன்றி